இன்றைக்கி சண்டே கிரிக்கெட் விளாட்றதுக்கு பள்ளிக்கரணை காமாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி இருக்கிற ஃபுட்பால் கிளப் மரீனா டர்ஃப் தான் வந்திருக்கோம். டீம் அசம்பிள் ஆகிட்டோம். நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்தனால இதுக்கு முன்னாடி பேட்ச் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக நாங்கள் அசம்பிள் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி பார்த்துட்டு இருந்தோம் அவங்க என்ன விளாட்றாங்கன்னு. இது வந்து ஒரு ஓப்பன் கிரவுண்டு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த எல்லாமே இன்டோரு. இந்த டர்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்கும், மேலே ஃபுல்லாக வந்து ஓப்பன். ஸோ அதனால் சன்லைட் வந்து ஹெவியாக இருக்கும். One hour one and half hours விளாடணும் அப்படிங்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அது ஓப்பன் கிரவுண்டு, சன்லைட் அதிகமாக இருக்கும். நம்ம டீம் ஸ்லோவாக வந்துகிட்டே இருக்கிறாங்க. நம்ம வட டீம் எல்லாத்தையும் கால் பண்ணி வர சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த பக்கம் கோலி சோடா டீம் வர சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டோம். நம்ம டீம் உள்ளே வந்து கிரவுண்ட்ஸை சுற்றி பார்க்குறாங்க. இன்றைக்கி நம்ம டீமில் ஒரு ரெண்டு மூணு பேர் புதுசாக ஆட் ஆகியிருக்காங்க. அதில் வந்து ஒரு ஆள் வந்து வட டீம்லேயும் ரெண்டு பேர் வந்து கோலி சோடா டீமுக்கும் போயிட்டாங்க. நம்ம டீம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து ட்ரையல்ஸு, வார்ம் அப்பு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க டீம் மெம்பர்ஸ். இவங்களாம் தான் புது டீம் மெம்பர்ஸ். இன்றைக்கி எய்ம் என்னவாக இருந்துச்சு எங்களுக்கு அப்படின்னா, எப்படியாவது இன்றைக்கி இந்த மேட்சை ஜெயிக்கணும், நம்ம கோலி சோடா டீமோட தோக்குறோம்னு சொல்லிட்டு இருந்துச்சு. கேப்டன் டாஸ் போட்டாங்க. ஃபஸ்ட் டைமாக வட டீம் வந்து டாஸ் வின் பண்ணி பேட் எடுக்கிறோம். பேட்டிங் பிடிக்க போகும்போது என்னாச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆறு ஓவரில் முந்நூ சாரி முப்பத்தி ஆறு ரன் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம டீம் வந்திருந்தாங்க. ஒரு ரன் அவுட், அதுக்கு வந்து திரும்ப இந்த ஸ்லோ மோஷன் இதெல்லாம் வச்சு செக்கப் பண்ணி அஸ் யூஷுவல் நம்ம டிசிஷன் எடுத்தோம். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. பாருங்கள், இந்த பேட்ஸ்மேன் வந்துட்டு அதை வச்சு தான் அவர் டிசிஷன் எடுத்தாங்க. அப்புறம் ஸ்லோவாக விளையாண்டு ரெண்டு மூணு விக்கெட் போன பிறகு த தகராறுலாம் சண்டையெல்லாம் வந்துச்சு. ரன்னு இது ஃபோரு ஃபோர் இல்லை, புது கிரவுண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சிங்கிள்ஸ் எடுக்கிறது, ஃபோர் அடிக்கிறது, சிக்ஸ் அடிக்கிறது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. அவங்க சைடு கொஞ்சம் பவுலிங் ரொம்ப ஸ்பீடாக போட்டாங்க. நாங்கள் ரெக்வஸ்ட்டும் பண்ணிக்கிட்டோம், ஸ்பீடாக பவுலிங் போடாதீங்க, ஸ்லோவாக போடுங்க, ஏன்னா எங்கள் டீமில் அவ்வளோ ஸ்பீடு பவுலர்ஸ் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய சிங்கிள்ஸ் தான் எடுக்க வேண்டியது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் நிறைய சிங்கிள்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் டே வந்து சன்னியாகவும் இல்லை க்ளவுடாகவும் இல்லாத மாற்றி மாற்றி வந்ததுனால கொஞ்சம் கேரிங்காக தான் இருந்தது. கொஞ்சம் நிறைய தண்ணிகளாக குடிக்க வேண்டியிருந்தது. அவங்க பவுலர்ஸ் புதுசாக வந்த ஒரு பையன் வந்து ரொம்ப நல்லா லெஃப்ட் ஹேண்ட் பவுலர்லாம் போட்டு ஸ்பீடாக போட்டு விக்கெட்டுகள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ நம்ம சைடு வந்து புதுசாக வந்த பேட்ஸ்மேன் அந்த பையனை வந்து கிட்டத்தட்ட ஓரளவுக்கு டீசெண்டாக விளையாண்டு நல்லா ஸ்கோர் பண்ணான். நம்ம என்ன தான் ஸ்கோர் பண்ணி என்ன தான் நம்ம வந்து எடுத்தாலும் ஒரு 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 கலக்கம் வந்துக்கிட்டே இருக்குது வட டீமுக்கு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஜெயிக்காத ஜெயிக்காமல் இருக்கிறதுனால அப்படி இருக்கலாம். இன்றைக்கும் அப்படி தான் ஒரு நல்ல ஸ்கோர் தான் நம்ம எய்ம் பண்ணி ஹிட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த ஸ்கோரை வந்து அவங்க கஷ்டப்பட்டு எடுக்கணுங்கிறதுக்காக நம்ம பிளான்லாம் பண்ணிட்டோம். நம்ம டீம் வந்து முப்பத்தி ஆறு தான் மேக்ஸிமம், ஆறு ஓவரில் முப்பத்தி நாலு முப்பத்தைந்து எடுத்தால் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம பார்ப்போம்.
இப்போ அந்த கடைசி பாலை வந்துட்டு நான் இன்னொருத்தருக்கு பேட்டிங் பண்ண கொடுத்தேன். அதில் பெரிய தகராறு, இது கடைசி பாலா கடைசி பால் இல்லையா, ஒரு பால் இருக்கா ஒரு பால் இல்லையாங்கிறத சோஷியல் ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மாதிரி ஆச்சு. அந்த பாலை எடுத்து போட்டு இந்த நம்ம வந்து வட டீம் வந்து இப்போ பவுலிங் இறங்கிட்டோம். இப்போ கோலி சோடா டீம் வந்து பேட்டிங் இருக்காங்க. மு ஆறு ஓவரில் முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருந்தோம். முப்பத்தஞ்சு அடித்தா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில் அவங்க வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. சிக்ஸ் எல்லாம் அடிக்கிறாங்க. நம்ம ஒரு சிக்ஸ் கூட அடிக்கலை. ஆனால் அவங்க தான் சிக்ஸ் எல்லாம் வந்தோடனே சிக்ஸ்லாம் அடிச்சாங்க. நம்ம கஷ்டப்பட்டு பவுலிங் போட்டுட்டு இருக்கிறாரு பார்க்குறீங்க. என்ன தான் பவுலிங் போட்டாலும் அவங்க சிங்கிள்ஸ் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க அடித்தா ஃபோர் சிக்ஸ் தான். இப்போ பாருங்க, ஒரு சிங்கிள்ஸ் வந்து ஓட ட்ரை பண்ணி கபடி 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 அந்த ஓடிட்டா முடிச்சிட்டாங்க. இந்த ரன் அவுட்டை கூட நம்ம கிட்டத்தட்ட மிஸ் பண்ணிட்டோம்னு கூட சொல்லலாம். இது ஒரு ரன் அவுட் பண்ணியிருக்கலாம், ஒரு விக்கெட் கிடச்சிருக்கும். ஆனால் நம்ம டீம் வந்துட்டு அதை பண்ண முடியல. முடிஞ்சிச்சு மேட்ச்சு. முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு அடித்து அவங்க கிட்டத்தட்ட ஜெயிச்சிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஆனா கேட்ச் எடுக்க முடியல. அருமையான பவுலிங்.
நம்ம டீமில் புதுசாக வந்து ஒருத்தர் இறக்குறோம், நல்லா பவுலர் நினச்சி கூட்டிட்டு வந்தோம். அடுத்த மேட்ச் என்னென்னா, எங்களோட ரூல்ஸ் என்ன அப்படின்னா, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து first batting. So first match வந்து கோலி சோடா ஜெயிச்சிட்டாங்க. அதனால் வந்து அவங்க பேட்டிங் இறங்கிட்டாங்க. அதுக்கு நடுவில் இப்போ ஒருத்தர் பார்த்தீங்க இல்லையா, நம்ம வந்து வா வடையெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஸ்விக்கியில். வடை வந்துருச்சு. அதோட சேர்த்து சாய் கிங்கில் காஃபியும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அதுவும் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பவுலிங் போடுறோம். நம்ம பவுலிங் போட்டால் நம்ம முப்பத்தி ஆறு செட் பண்ணியிருந்தோம், அவங்க நிறைய செட் பண்ண கடைசியில் பாருங்கள் கிட்டத்தட்ட எழுபது ரன் அடிச்சிட்டாங்க. நம்ம ஆறு ஓவர் நம்ம கேப்டன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற இன்னும் ஒரு பால் இருக்குது, ஒரு பால் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஆறு ஓவரில் எழுபத் எழுபத்தி ரெண்டு ரன் அதை எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம அந்த கேப்பில் வந்து வடை சாப்பிட்லாங்க, மால் பாருங்க வடையை தேடிட்டு இருக்கிறாரு.
வடை சாப்பிட்டு நம்ம விளையாட முடியுமான்னு தெரியல.
ஆமாம், அதோட சேர்த்து சாய் கிங்ஸில் வந்துட்டு காஃபி, ஹாட் சாக்லேட் எல்லாம் வந்துச்சு. ஸோ ஒரு ரொம்ப இந்த பிரேக் தேவைப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா ரொம்ப சன்னியாக இருந்தது, ஓப்பன் கிரவுண்டுனால இதை இந்த பிரேக் இல்லாமல் நம்மளால் ஃபர்தராக விளாட முடியாது. ரெண்டு மேட்ச்சில் வந்துட்டு ஃபஸ்ட்டு மேட்ச் வட டீம் தோத்துருச்சு. ரெண்டாவது மேட்ச்சு ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சு அவங்க டார்கெட் என்னன்னா ஆறு ஓவருக்கு எழுபத்தி ரெண்டு ரன் அடிக்கணுங்கிற மிக இமாலய டார்கெட்டை செட் பண்ணிட்டாங்க.
எப்படி என்ன செய்றீங்க?
அதுக்கு நடுவில் தான் நம்ம அந்த வடையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இதை முடித்த பிறகு தான் நம்ம பேட்டிங் ஆரம்பிக்க போகுது.
யாரு? பிரபா.
ஸோ இந்த மேட்சாக ஜெயிக்கலாமா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா ஹெவியாக வடையெல்லாம் சாப்பிட்டோம்னா எப்படி விளாடுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஜென்ரலாகவே பார்த்தீங்க அப்படின்னா வடை சாப்பிட்றது, டீ சாப்பிட்றது, ஹாட் சாக்லேட் சாப்பிட்றதுலாம் வந்து நல்லதில்லை மேட்ச்சுக்கு. இருந்தாலும் நம்ம சாப்பிட்றோம். உள்ளே இறங்கியாச்சு. இப்போ செகண்ட் பேட்டிங், நம்ம ரெண்டாவது மேட்சோட செகண்ட் பேட்டிங் வடை டீம் வந்து பிடிக்க போகிறாங்க. நான் தான் திரும்ப ஃபஸ்ட் பேட்டிங் உள்ளே இறங்குறேன். நம்மளால் மேக்ஸிமம் என்ன செய்ய முடியும்னா சிங்கிள்ஸ் தான் எடுக்க முடியும். இந்த ஒரு ஹிட் ஷாட், வாவ், எங்கே போச்சு, அது சிங்கிள்ஸ் தான் போகும். இதே மாதிரி வேக வேகமாக சிங்கிள்ஸாக எடுத்து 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 எழுபத்தி ரெண்டு ரன்னுக்கெல்லாம் சிங்கிள் எடுத்தால் எப்படி இருக்கும்? கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டப்பட்டு தான் நான் எடுத்தோம். கடைசியில் கண்டிப்பாக எடுக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக முடியல.
ஒரு கடைசியில் என்னாச்சு அப்படின்னா தோற்று போயிட்டோம். வடை டீம் வந்துட்டு அந்த எழுபத்தி ரெண்டு ஹிமாலயா ஸ்கோர் எடுக்க முடியல.
கோலி சோடா கேப்டன், ஏன் வட டீம் ஓட்ட தோத்து போகிறாங்க?
கன்சிஸ்டண்டாக தோத்து போகிறாங்க. டீம் கன்சிஸ்டன்சி இல்லை.
ஏன்? ஆ
எங்கள் டீம் பவர்ஃபுல்லாக இருக்குது டீமு.
வடை சாப்பிட்டோன்னா அவுட்.
என்ன கேப்டன்,
நிறைய நிறைய நிறைய
வடையை கொடுத்து ஏமாத்திடுறோம்.
வட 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 டீம்
ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணுறோம் நாங்கள்.
எங்களுக்கு இன்பிட்வீன் வடையை வாங்கி கொடுத்து ஏமாத்திடுறாங்க.
ஏன் நீங்கள் தோத்து போகிறீங்க?
எங்கள் பிளேயர்ஸ் எல்லாம் டயர்ட் ஆயிடுறாங்க.
ஆ
அதனாலேயே இதுதான் முக்கிய காரணமாக நாங்கள் நினைக்கிறோம்.
ஆ
இல்லைன்னா அவங்கள விட நாங்கள் ஸ்ட்ராங்கான டீம் தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
வின்னிங் கேப்டனும் லூசிங் கேப்டனும் கொடுத்த ஃபீட்பேக்கை பார்த்தீங்க.
ம்.
இதோட அந்த மேட்ச் முடிஞ்சிச்சு இன்னைக்கு.
அது ஏதோ வடை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திடுறாங்க.
அஹ் மீண்டும் தோல்வியில் தான் வடை டீம் இருக்கிறது. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ. கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கண்டினியூஸாக இந்த மாதிரி வீடியோ போடுறேன். Thank you, bye.